வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இருபத்தாறு நிமிடத்தில் சோலியை முடித்த ராமதாஸ், செம அப்செட்டில் அன்புமணி அண்ட் கோ. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. பாமகவின் சித்திரை முழுநிலவு பெரும் விழா மாநாடு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை அடுத்த திருவிடந்தையில் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்தது. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பாமக தொண்டர்கள், நிர்வாகிகள் ஆவலுடன் கலந்து கொண்டனர். குறிப்பாக வர வரவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறார்கள் என்பதும் குறித்தும் அறிவிப்பார்கள் என்பதனை அறி அறிந்து கொள்ளவே அனைத்து பாமக தொண்டர்களுடன் ஆவலுடன் வந்திருந்தனர். ஆனால் இந்த மாநாட்டில் பங்கேற்ற அனைத்து பாமக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கும் அதிருப்தி மட்டுமே பரிசாக கிடைத்துள்ளது. ஏனெனில் மாநாட்டில் பேசிய ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இருவரும் முன்வைத்த மாறுபட்ட கருத்துக்கள் தான் அதற்கு காரணம். கூட்டணி தொடர்பாக ராமதாஸ் அன்புமணி இடையே பனிப்போர் நடந்து கொண்டிருப்பது அனைவருக்கும் அறிந்த விஷயமே. அன்புமணி பாஜகவுடன் கூட்டணி வைக்க ஆர்வம் காட்டி வரும் அதே நேரத்தில் ராமதாஸ் திமுகவிடம் நேசக்கரம் நீட்டுவதாக கூறப்படுகிறது. அதனை நிரூபிக்கும் வகையிலேயே இந்த மாநாட்டில் இருவருக்கும் இடையே பேச்சும் அமைந்தது. வன்னியருக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு குறித்து பேசிய அன்புமணி திமுக அரசை கடுமையாக விமர்சித்தார். சுமார் நாற்பத்தி ரெண்டு நிமிடத்திற்கும் உரையாற்றிய அவர் வன்னிய மக்களை திமுக அரசு வஞ்சித்து விட்டதாகவும் துரோகம் செய்துவிட்டதாகவும் சகட்டு மேனிக்கும் சாடியுன் சாடினார். இப்படி திமுகவை அன்புமணி பயங்கரமாக காட்டா செய்து பேசியிருந்த நிலையில் அடுத்ததாக பேசிய ராமதாஸ் திமுகவிடம் நெருக்கம் காட்டுவது போல தான் பேசினார். கடந்த காலங் காலங்கள் வந்து திமுக அரசை கடுமையாக விமர்சனம் செஞ்ச ராமதாஸ் வன்னியர் மாநாட்டு மேடையில் பேசுகிறப்போ தம்பி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து நான் கோரிக்கை வச்சேன், கேட்டுக்கு கோட்டைக்கு போனேன், இந்த ஊமை இந்த ஊமையற்ற ஜன ஜனங்களுக்கு நீங்கள் ஏதாச்சும் பண்ணணும், இந்த குரலற்ற ஜனங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தம்பி ஸ்டாலின் கிட்ட சொன்னேன் என்ற வார்த்தையை குறிப்பிட்டார். தன்னோட இருபத்தி ஆறு நிமிடம் உரையில் ராமதாஸ் தம்பி ஸ்டாலின் அப்படின்னு பேசின அந்த வார்த்தை அன்புமணியையும் அவரது ஆதரவாளர்களையும் மிகுந்த வருத்தமடைந்தது வருத்தமடைய செய்திருக்கிறது. இப்படி கட்சியோட இரண்டு முக்கிய புள்ளிகளும் வேறு வேறு மாதிரியாக கருத்துக்களை தெரிவித்தவது வர உள்ள தேர்தல் கூட்டணிக்காக இரு இருவரும் மாற்றி மாற்றி போடும் கூட்டணி கணக்கை வெளிச்சம் போட்டு காட்டுவதே உள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளார்கள். இதனால் இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பாகவும் பேசும் பொருளாகவும் மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.